என் பேர் மாலதி. காரைக்கால் மாவட்டத்திலேருந்து சொரக்குடியிலேருந்து வந்திருக்கேன்.
என்ன மாதிரி விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் டிராகன் பழ தோட்டம் வச்சுருக்கோம் மேம்.
அதாவது தருக்கன் பழம் அப்படிங்கிற டிராகன் ஃப்ரூட்டை நீங்க விவசாயம் பண்றீங்க.
ஆமாம்.
எப்படி உங்களுக்கு இந்த பழத்தை சாகுபடி பண்ணணும்ன்ற ஒரு ஆர்வம் வந்தது, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, இது வந்து என்னன்னா எல்லாரும் பழங்கள்லாம் வெளிநாட்டிலேருந்து நம்ம பார்த்துருக்கோம், போட்டிருக்காங்க.
ம்
அமெரிக்கா பின்ன வியட்நாம் அதுலலாம் போட்டிருக்காங்க. வெளியூர்லேருந்து நமக்கு பழங்கள்லாம் வந்துட்டு இருந்தது. அதை பார்க்கும்போது ஏன் நம்ம தோட்டத்துலேயும் இந்த பழங்கள்லாம் வச்சு நம்ம பயிர் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு ஆசை வந்தது.
ம்
நம்ம பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்தா நல்லாவே பழங்கள் வர ஆரம்பிச்சுது.
எங்க போய் இத கத்துக்கிட்டீங்க? ஏன்னா வந்து ஒரு விவசாயம் புதுமையா நம்ம செய்யறோம், யாருமே செய்யாத ஒரு விவசாயத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னு சொன்னா நிறைய அதுல வந்து ஆலோசனைகள் தேவைப்படும், சந்தேகங்கள் ஏற்படும், அந்த விதையோ இல்ல அந்த வேர் முடிச்சோ உங்களுக்கு தேவைப்படும். அதெல்லாம் ஒரு ஆலோசனையின் பேர்ல தான் செய்வீங்க இல்லையா? எப்படி அந்த ஆலோசனை கிடைச்சது, எங்க அந்த மாற்றம் ஏற்பட்டுச்சு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எங்க அப்பா ஒரு விவசாயிங்கிறதுனால அந்த குடும்பத்திலேருந்து வரும்போது நமக்கு விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் குழந்தைகள்லேருந்தே எனக்கு இருந்துச்சு.
சரி.
அப்ப இருக்கும்போது அப்போ நம்ம நெல்லெல்லாம் போட்டுட்டு இருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி போடும்போது இந்த பழங்களை எல்லாம் நான் வந்து மார்க்கெட்ல பார்த்துருந்தேன்.
ம்
பார்க்கும்போது ஏன் நம்ம வந்து நம்ம தோட்டத்துல இந்த பழங்கள்லாம் நம்ம போடக்கூடாது, வெளி மாநிலத்திலேருந்துலாம் நமக்கு பழம் வருது, நம்ம இங்கேருந்து பழங்கள்லாம் நம்ம நம்ம தோட்டத்திலேருந்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்துச்சு.
ம் ம்
அப்போ நாங்களே போயிட்டு டிராகன் தோட்டத்துல வந்து ஃபார்ம்ல போய் நாங்கள் பார்த்தோம். நானும் ஹஸ்பண்ட் போய் பார்த்தோம்.
ஆ எங்க போய் பாத்தீங்க?
ஓசூர்ல எல்லாம் போய் பார்த்தோம்.
ஓஹோ.
அவங்க கார்டன் எல்லாம் வச்சிருந்தாங்க. அவங்க அவங்க இதுலயே போய் பார்த்துட்டு எப்படி வளர்க்குறாங்க, என்ன மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
ம்
நல்லாவே இருக்குது அந்த கார்டன்ல உள்ள செடியெல்லாம். அவங்க அட்வைஸும் சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அதை வந்து அந்த ஆர்வத்துல நாங்களும் நம்ம தோட்டத்துல அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து நானும் என் கணவரும் இதை ஆரம்பிச்சோம்.
சரி, ஆரம்ப காலகட்டத்துல விதைகளோ இல்ல கன்றுகளோ எங்க வாங்குனீங்க, எப்படி நிலத்தை தயார் செஞ்சீங்க, அந்த இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாங்கள் வெளியில இருந்து தான் வாங்கினோம். நாங்கள் கன்றுகள்லாம் வாங்கினோம். ஓசூர், திருச்சி அந்த மாதிரி இடத்துல இருந்தா கன்றுகள்லாம் நாங்கள் பார்த்து நாங்களே பார்த்து தேர்வு செஞ்சு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கன்றுகள்லாம் நாங்கள் வாங்கினோம்.
ஆ
வாங்கி நாங்கள் நடவுகள்லாம் செஞ்சோம். ஆட்களை வச்சு நாங்கள் நடவு, அதாவது எங்களுக்கு வந்து ஒன்றரை அடிக்கு ஒரு கன்றுகளும் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஆயிரத்தி இரநூறு கன்றுகளை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம்.
எப்படி இடத்தை எப்படி?
அதில் எங்களுக்கு இடம் கொஞ்சமாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து கன்றுகளை வந்து ஒன்றரை அடிக்கு ஒன்றா நாங்கள் போட்டிருக்கோம்.
ம்
அதில் போட்டு இப்போ கன்றுகள்லாம் நல்லா வர ஆரம்பிச்சுது.
ம் ம் இல்ல, அதாவது வந்து நிலத்தை பக்குவப்படுத்தணும் இல்லையா? போடுற தருக்கன் கன்றுகள் வளர்றதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தணும், அந்த மண்ணை வந்து பதப்படுத்தணும், அதாவது அதுக்கு மெருகூட்டணும்.
ஆமாம் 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 கண்டிப்பாக.
இந்த வேலைகள்லாம் செஞ்சிருப்பீங்க இல்லையா? அதுக்கு என்னென்ன மாதிரியான செஞ்சீங்கன்னு கேக்குறேன்.
நாங்கள் அது ஒரு மேட்டுப்பாத்தி மாதிரி நாங்கள் அமைச்சோம். அதை அதை நல்லா டிராக்டர் விட்டு நல்லா ஃபுல்லாக கலந்துட்டு மண்ணுங்கள்லாம் மேல் மேட்டுப்பாத்தி மாதிரி அமைச்சிட்டு கீழே ஒரு வாய்க்கால் போல் நாங்கள் அந்த மேலே வந்து மழைங்கள்லாம் அதிகமாக வந்தால் அது கீழே வந்துட்டு போகிற மாதிரி நாங்கள் அந்த செடிக்கு பாதிப்பு இல்லாமல் அந்த மாதிரி பண்ணி அதுங்களுக்கு அந்த செடிங்களுக்கு நல்ல உரங்கள்லாம் அதில், அதாவது குழிங்கள்லாம் எடுத்துட்டு அதில் உரங்கள்லாம் போட்டு நாங்கள் ஒரு ரெண்டு நாள் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஆட்களை வச்சு கண்ணுங்கள்லாம் நட ஆரம்பித்தோம்.
ஓ. ம் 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 என்ன மாதிரியான உரம் கொடுத்தீங்க?
உரம்னா நாங்கள் வந்து செமி ஆர்கானிக் தான் ரொம்ப நாங்கள் மருந்துகள்லாம் கொடுக்கறது கிடையாது.
ம் ம் ம்
இயற்கையாக தான் நாங்கள் அதிகமாகவே கொடுக்கறது. அதனால நாங்கள் வந்து வேப்ப புண்ணாக்கு, கோழி எருவு, ஆட்டு எருவு, மாட்டு எருவு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த குழிங்களை எல்லாம் வச்சு கன்றுகள்லாம் வச்சோம். அதுக்கப்புறமா இப்போவும் நாங்கள் அதை தான் தொடர்ந்துகிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் நாங்கள் பஞ்சகாவியம், வாழைப்பழ கரைசல் அந்த மாதிரி நாங்கள் வந்து அந்த செடிங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்போம்.
ம் ம்
மருந்துகள்லாம் நாங்கள் எதுவும் ரொம்ப அதிகமாக கொடுக்க மாட்டோம் எதுவுமே.
ம் சரி, ஆரம்ப காலகட்டத்துல நல்லாவே வளர்ந்து வரதா சொன்னீங்க. இப்பதான் பூ வச்சிருக்கு அப்படிங்கிற அந்த நிலைமை வரைக்கும் நம்ம கிட்ட பேசிட்டு இருந்தீங்க.
கண்டிப்பா. ஆமா ஆமா
அதன் பிறகு என்னாச்சு, எப்படி வந்துச்சு? அதுல வந்து சில நோய்கள்லாம் வேற தாக்குதலுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதெல்லாம் நாங்க சரி பண்ணிட்டு இருக்கோம்லாம் சொன்னீங்க.
ஆ கண்டிப்பா.
என்ன பண்ணீங்க அப்படின்னு அடுத்த கட்டமா என்னெல்லாம் நடந்தது அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நோய் தாக்குதல்னு இப்ப ரொம்ப வர்றதில்லை. இப்போ நாங்க வந்து அதை ரெண்டு வருஷமா கிட்டத்தட்டமா நாங்க அதை கூட பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அது அதுங்களை பத்தி அந்த செடிங்களை பத்தி நம்ம நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
ஆ
அதனால இந்த ட்ரிப் என்னன்னா அந்த மாதிரிலாம் இல்லை. என்னன்னா குருவிங்க கிளிங்கெல்லாம் மட்டும் கொஞ்சம் வருவாங்க, அந்த பழங்கள் சாப்பிட்றதுக்கு தான் வருவாங்களே வெளியே, வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
வந்தா கூட நாங்க வந்து அதை நார்மலா ஆர்கானிக்கா நாங்க வந்து சரி பண்ணிடுவோம்.
ஆ ஓஹோ.
ரொம்பலாம் வர்றது கிடையாது.
ம் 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 சரி, இப்ப எத்தனை கன்றுகள் இருக்கு, எத்தனை பழங்கள் வரைக்கும் அது சாகுபடி கொடுக்குது?
நார்மலா இப்ப நல்லா போயிட்டு இருக்குது. இப்போ நாங்க ஆயிரத்தி இரநூறு கன்றுகள் வச்சுட்டு இருக்கோம்.
ம்
இப்ப நான் போன வருஷத்துக்கு காட்டிலும் இந்த வருஷம் நல்லாவே பழங்கள்லாம் வந்தது.
ம்
நாங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வந்தது. போன மாசம் நாங்க கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தொன்பது கிலோ பழம் பறிச்சோம் நாங்க. இப்போ இந்த மாசம் கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ பழம் பறிச்சிருக்கோம்.
ஆஹா.
இன்னமும் பழங்கள் வந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நாங்க ஒரு அரை டன், அதாவது ஐநூறு கிலோ தொட்டுருவோங்கிற ஒரு நம்பிக்கையில போயிட்டு இருக்கோம். வச்சிரும்.
ஆ, பூ என்ன கலர்ல இருக்கும்?
பூ நல்ல தாமரைப்பூ மாதிரி ஒயிட் கலர்ல இருக்கும். பார்க்கும் போதே அவ்வளோ ஆசையா இருக்கும்.
ஓஹோ. ஆஹா.
அதாவது அந்த பூக்கள் வந்து என்ன சொல்றது, நைட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதரைக்கு தான் அவங்க வந்து மலருவாங்க. அது வரைக்கும் முக்கா இருக்கும்.
அப்படியா? இரவு பூக்கள்.
இரவு பூக்கள் தான் இது.
ஆ
நைட்டு வந்து பாத்தீங்கன்னா முட்டாவே இருப்பாங்க.
ஆ
நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேல ஆரம்பிச்சுன்னா தாமரைப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு அப்படியே நிலவு மாதிரி இருக்கும். பாக்குறதுக்கு அவ்வளவு ஒரு ரம்யமா இருக்கும்.
அடடா. ஆ ஆ
அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆசையா இருக்கும். அப்ப வெள்ளை தாமரை மாதிரி இருக்கும்.
வெள்ளை தாமரை மாதிரி. ம்.
நைட்டு ஃபுல்லா மலர்ந்திருக்கும்.
ஓ,
காலையில நமக்கு சூரிய வெளிச்சம் வரப்போ ஒரு எட்டு மணிக்கு எல்லாமே சுருங்க ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படிங்களா? ஒரு நாள் பூதான்.
அவ்வளவுதான், ஒரு நாள் பூ தான் இது.
ஆஹா.
அதை பார்க்கும்போது அந்த நைட்டு பார்க்கும்போது அந்த தோட்டத்துல அவ்வளோ ஒரு வாசனையா இருக்கும். அதுல நிக்க அவ்வளோ ஆனந்தமா இருக்கும்.
நிலா பூக்கள்னு வேணா சொல்லிக்கலாம் போல.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லலாம்.
ஆ ஆ
நாங்க நைட்டு நேரத்துல எல்லாம் போயிட்டு அந்த பூக்களை பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ஓ.
அவ்வளோ ஆசையா இருக்கும்.
ஆஹா.
காலையில சீக்கிரம் எழுந்திரிச்சு போய் அந்த பூக்களை பார்ப்போம். அவ்வளோ ஆசையா இருக்கும் அந்த பூக்கள்.
ஆ, ஒரு தருக்கன் செடி எத்தனை பூக்களை கொடுக்குது?
இப்போதைக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட இப்ப எங்களுக்கு அந்த